வணக்கம் சமூகத்தினின்றைய பிரதான செய்திகள் செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள் அனுர சஜித் விவாதம் திகதி அறிவித்த தேசிய மக்கள் சக்தி ஜனாதிபதி பங்காளி கட்சிக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் மனோ கணேசன் தெரிவிப்பு ஊடகங்களில் கை வைத்தால் தயங்க மாட்டோம் சுகாஸ் சீற்றம் நான் கை வைத்த விடயம் தோல்வியில் முடிந்தது கிடையாது விஜயதாச ராஜபக்ஷ தெரிவிப்பு வாய்ப்பு கிடைத்தால் உயிர் தஞ்சாயிர சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பேன் சரத் பொன்சேகா தெரிவிப்பு ய விபத்து இலங்கை ராணுவம் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இலங்கையின் வறுமை விகிதம் இருபத்தி சதவீதத்தை விட அதிகரிக்கும் உலக வங்கி தெரிவிப்பு உலங்கு வானூர்திகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து பத்து பேர் பலி ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாஸ் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார் திசாநாயக் ஆகியோருக்கிடையில நடைபெறவுள்ள விவாதத்திற்கான திகதிகளை தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது அது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் பண்டாரவிற்கு தேசிய மக்கள் சக்தி கடிதம் ஒன்றை அனுப்பியது அதற்கமைய மே மாதம் ஏழு ஒன்பது பதிமூன்று மற்றும் பதினான்காம் திகதிகளில் விவாதத்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது திகதியை தெரிவு செய்ததன் பின்னர் நேரம் விவாதத்திற்கான காலப்பகுதி இடம் மற்றும் விவாதம் ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சி என்பன தொடர்பில் தீர்மானிக்க முடியும் என தேசிய மக்கள் சக்தி அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஏதேனும் ஒரு வகையில் விவாதத்தை ஐக்கிய மக்கள் சக்தி இணங்கவில்லை ஆயின் அது தொடர்பில் உடனடியாக அறிவிக்குமாறு குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது விவாதத்திற்கான திகதி இதுவரையில் நிர்ணயிக்கப்படாமையின் காரணமாக மக்கள் மத்தியில் தவறான கருத்துக்கள் பரவுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் உடனடியாக தலையிட்டு தனது பங்காளி கட்சிக்கு கண்ணியமாகவும் ஒழுக்கமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக அறிவுரை வழங்க பாராளுமன்ற உறுப்பினர் மனோகனே சென் தெரிவித்துள்ளார் அவர் மேலும் தெரிவிக்கையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் செல்லமுத்து என்ற நபரும் அவரது மகன்களும் சேர்ந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமாருக்கு எதிராக புசல்லாவையில் தாக்குதல் நடத்தும் என்றனர் இது ஒரு ரவுடித்தனம் இது ஒரு தொழிற்சங்க போராட்டமா அல்லது ரவுடித்தனமா என கேட்க விரும்புகிறேன் வேலுகுமாரிடம் கண்டி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ்மா அதிபரிடம் புகார் செய்யுமாறு கேட்டிருக்கிறேன் என தெரிவித்துள்ளார் ஜனநாயகத்தின் குரலான வலம்புரி பத்திரிகையில் வைப்பதையோ ஆசிரியரை அச்சுறுத்துவதற்காக விசாரணைகளை முன்னெடுப்பதையோ வறுமையினை பார்த்து கொண்டிருக்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின ஊடக பேச்சாளர் கழகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார் இன்றைய தினம் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார் இவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது தமிழ் ஊடகங்களின் குரல்வலையை அடக்க முற்படுவது தமிழ் தேசத்தின் ஆன்மாவை நசுக்குவதற்கு ஒப்பானதாகும் ஊடக அடக்குமுறைக்கு எதிராக எமது வன்மையான கண்டனங்களை தெரிவிப்பதோடு ஊடக உறவுகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அவர்களுக்காக வீதிக்கு இறங்கவும் தயங்கமாட்டோம் என்பதை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இத்தால் தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார் போது ஏற்பட்ட தொடர்பில விசாரணையை நியமிக்க இலங்கை ராணுவம் தீர்மானித்துள்ளது மேஜர் ஜெனரல் ஒருவரின் தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட உள்ளதாக மேஜர் ஜெனரல் ரசிக குமார தெரிவித்துள்ளார் விபத்து தொடர்பாக தற்போதுள்ள காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தி இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தியத்தலாவ் கார் பந்தயத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்தனர் விபத்தில் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்ததுடன் அவர் பதினைந்து பேர் தியத்தலாவை ஆரம்ப வைத்தியசாலையிலும் மூவர் பதுளை போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர் பாதுகாப்பு மண்மேட்டின் மீது நின்று போட்டியை பார்வையாளர்கள் பார்த்துக் கொண்டிருந்த போது கார் ஒன்று தடம் புரண்டதில் விபத்து ஏற்பட்டுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது எவ்வாறாயினும் இந்த விபத்து தொடர்பில் இரண்டு பந்தய கார் சாரதிகள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களை ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க பண்டாரவளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிரதான சூதரதாரிகளை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார் இது தொடர்பில் அவர் மேலும் கரு தெரிவிக்கையில் ஞாயிறு தாக்குதல் சம்பவம் நடைபெற்று ஐந்தாண்டுகள் ஆகின்றன இத்தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் இன்னும் நீதி நிவாரணம் கிடைக்கப்படவில்லை குழுக்கள் அமைக்கப்பட்டும் விசாரணை நடத்தப்பட்டும் இன்னும் நீதி நிலைநாட்டப்படவில்லை நீதிக்காக மக்கள் போராடி வந்தாலும் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்குமாறு வலியுறுத்தப்பட்டு வருகின்றது ஆனால் நெத்தலி மீன்களே சிக்கி வருகின்றன உண்மை குற்றவாளிகள் சுதந்திரமாக வாழும் நிலை காணப்படுகின்றது சக்ரான் தான் இந்த தாக்குதலை நடத்தினார் என்பது அனைவருக்கும் தெரியும் எனினும் அவருடன் தொடர்பை பேணியவர்கள் சக்ரான் குழு சுதந்திரமாக செயல்பட இடமளித்தவர்கள் தாக்குதல் மூலம் பிரதிபலன் அடைந்தவர்கள் பற்றியும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் நீதி நிலைநாட்டப்படும் என உறுதிமொழி வழங்கப்பட்டாலும் சாதாரண அரசியல்வாதி சிரேஷ்ட அதிகாரிகள் செயலாளர்களால் நீதியை வழங்க முடியாது நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமெனில் பயங்கரவாதத்தை ஒடுக்கியவர்கள் அத்துறைசார் அனுபவம் தான் அதனை செய்ய முடியும் எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நாட்டு மக்களுக்காக கடமையை உரிய வகையில் நிறைவேற்றுவேன் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளவன் நான் எனவே எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த கடமையை நிச்சயம் செய்வேன் என தெரிவித்துள்ளார் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை நிச்சயம் மீட்டெடுப்பேன் நான் கை வைத்த வெடகங்களில் தோல்விகளில் முடிந்தது கிடைக்காது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பத தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார் அவர் மேலும் கரு தெரிவிக்கையில் கட்சியின் நிறைவேற்ற குழு உறுப்பினர்களால் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன் கட்சியில் உறுப்புரிமை இருப்பதால் தான் பதில் தலைவராகியுள்ளேன் கட்சியை நிச்சயம் மீட்டெடுப்பேன் நான் கைவைத்த காரியம் தோல்வியில் முடிந்தது கிடையாது என தெரிவித்த அவர் தற்போதைய அரசில் பல கட்சிகள் உள்ளன எனவே சுதந்திர கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் அவ்வித பிரச்சனையும் கிடையாது புதிய பதவியை ஏற்றுள்ளதால் அமைச்சு பதவி பறிபோகும் என நம்பவில்லை என தெரிவித்துள்ளார் நாட்டில் உள்ள இரு தேர்தல்கள் தொடர்பில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் காங்கிரஸின தேசிக அமைப்பாளரும் முன்னாள் பிரதியமைச்சருமான அப்துல்லாக் மக்ரூஃப் ஹிலிங்காவில் உள்ள பிரத்யேக காரியாலயத்தில் கலந்துரையாடியுள்ளார் இவ் ஊடக சந்திப்பின் போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் பொது தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் இவ்வருடத்திற்குள் நடத்துவதற்கான தீர்மானத்தை அரசாங்கம் தீர்மானிக்கும் விடயமாகும் ஜனாதிபதி தேர்தல் என்பது செப்டம்பர் அக்டோபருக்கு இடையில் நடத்தப்பட்டு புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்ய வேண்டும் மே ஒன்றிலிருந்து ஜூன் வரை தேசிய மட்டத்தில் பல முடிவுகளை தேர்தல் ரீதியாக மாற்றத்தை செலுத்தும் சிறுபான்மை மக்கள் பல முறை ஏமாற்றப்படுகின்றார்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மலையக முன்னணி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிகளின் கடந்த கால ஜனாதிபதி தேர்தல் தொடக்கம் பொது தேர்தல் வரை பல ஒத்துழைப்புகளை ஐக்கிய மக்கள் சக்திக்கு வழங்கியுள்ளது ஆனாலும் அந்த தலைமையோ கட்சியோ சரியாக நடந்து கொண்டதாக தெரியவில்லை ஐம்பத்தி ஐந்து லட்சம் வாக்குகளை போது அதில் சிறுபான்மை சமூகத்தின் முக்கிய மூன்று கட்சிகளான மக்கள் காங்கிரஸ் மலேக முன்னணி முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிகளின் இருபத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் காணப்படுகின்றது ஜே காலத்தில் தமிழ் கட்சிகள் சரியான முடிவுகளை சிறுபான்மை சமூகத்தின் தேசிய நலன் கருதி முடிவுகளை எடுத்திருந்தனர் தற்போது சுரேஷ் மச்சந்திரன் இது தொடர்பில் முன்னெடுப்பது பற்றி எந்த வகையான தாக்கத்தை செலுத்தும் என்பது தெரியாது தேசிய அரசாங்கம் உருவாக்கத்தில்தான் அதிக வாய்ப்பு உள்ளது பொது தேர்தலின் பின்பே ஜனாதிபதி தேர்தல் மூலமாக தேசிய அரசை உருவாக்க முடியும் தனி ஒரு கட்சியால் ஆட்சி அமைக்க முடியாது தற்போதிருக்கும் அரசாங்கத்தில் பொதுஜன பெருமுனவை சேர்ந்து கட்சிகளை கொண்டு பெரும்பான்மை அரசாங்கம் உள்ளது இதனால் பொதுஜன பெருமுன கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டுள்ளது இதன் மூலம் ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சியை சேர்ந்தவர்களும் அங்கு உள்ளனர் எனவேதான் மக்கள் சக்தியுடனான எந்த ஒப்பந்தத்தையும் செய்வதை தற்போது ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார் மலேக தோட்டங்களின் பல பகுதிகளில் இரவு வேளைகளில் மட்டுமின்றி பகல் நேரங்களிலும் தொடர்ந்து காட்டுப்பன்றிகள் சுற்றித் திரிவதால் அச்சமடைந்துள்ளதாக மலேக தோட்டத் தொழிலாளர்கள் தெரிவித்துள்ளனர் மல்லிக தோட்டங்களிலும் நகரங்கள் மற்றும் புறநகர் பகுதிகள் சாலைகள் அருகிலும் தேயி தோட்டங்களில் உள்பகுதிகளிலும் வீட்டுத் தோட்டத்தில் பயிர் செய்யப்பட்ட பகுதியில் குப்பைகள் குவிந்து கிடக்கும் பகுதிகளிலும் நகரங்களுக்கு அருகாமையிலும் காட்டுப்பன்றிகள் தொடர்ந்து சுற்றித் திரிகின்றன காட்டுப்பன்றிகள் தொடர்ந்தும் தோட்டங்களில் காணப்படுவதால் மலிப்பாம்பு மற்றும் புலிகளும் சிறுத்தை அவிடங்களுக்கு சென்று வேட்டையாடுவதனால் பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள் தமது உயிருக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தோட்ட தொழிலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர் இவ்வாறு சுற்றித் திரியும் காட்டுப்பன்றிகள் மக்களுக்கு அதிக அச்சத்தை ஏற்படுத்துவது இல்லை எனவும் இதனால் தமக்கு இடையூறு ஏற்படுமோ என அச்சமடைந்து உள்ளதாகவும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர் நல்லதண்ணியா சிவனடி பாகமலைக்கு செல்லும் வீதியில் உள்ளூர் ஜாத்ரிகர்களான இருபத்தி ஐந்து தொண்ட மக்காத துண்மக்கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளதாக பிரதேச சபையினர் சுற்றாடல் உத்தியோகத்தர் தெரிவித்துள்ளார் இவ்வருடம் சிவனடி பாதமலை பருவ காலம் ஆரம்பித்து ஐந்து மாதங்களில் நல்லதண்ணி சிவனடி பாதமலை செல்லும் வழித்தடத்திலிருந்து ஜாத்திரைக்கு வந்த உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் சுமார் இருபத்தி ஐந்து தொன் மக்காத திண்ம கழிவுகளை சுற்றாடலில் இருந்து சென்றுள்ளனர் இதில் சுமார் மூன்று தொன் பிளாஸ்டிக் போத்தல்கள் மட்டுமல்லதாக மஸ்கெலியா பிரதேச சபையின் சுற்றாடல் உத்தியோகத்தர் திருமதி ரசிகா சமரநாயக்க தெரிவித்துள்ளார் இக்கழிவுகள் ஜாவும் பிரதேச சபையின் பணியாளர்களால் சேகரிக்கப்பட்ட பின்னர் மஸ்கெலியா டிரிக்கடான் பகுதியில் நிறுவப்பட்டுள்ளது கழிவு மறுசுழற்சி நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றது பருவ காலம் இன்னும் ஒரு மாதம் உள்ளது எதிர்வரும் வைகாசி விசாகடம் பௌர்ணமி நாளில் விரைவுக்கு வர உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் இலங்கையின் வறுமை விகிதம் இரண்டு சதவீதத்தை விட அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது உலக வங்கி ஆண்மையில் விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது அத்துடன் இலங்கையின் பொருளாதாரம் இந்த ஆண்டு இரண்டு தசம் இரண்டு வீதமான வளர்ச்சியை எட்டுமன்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்டு கடுமையான பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் நாடு இன்னும் அதிக அளவிலான வறுமை மற்றும் வருமான சமத்துவம் இன்மையை எதிர்கொள்ள உள்ளதாக குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இலங்கையின் வறுமை விகிதங்கள் தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக அதிகரித்துள்ளதாகவும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி ஐந்து ஒன்பது வீதமான மக்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் நாட்டின் வறுமை விகிதம் இருபத்தி ரெண்டு சதவீதத்தை விடு அதிகரிக்கும் என்று உலக வங்கியின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது மலேசியாவில் இரண்டு உலக வானூர்திகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளான தின பத்து பேர் உயிரிழந்துள்ளனர் ராணுவத்திற்கு சொந்தமான குறித்த இரண்டு உலங்கு வானூர்திகளும் மலேசியாவின் அரச நிகழ்வு ஒன்றிற்காக ஒத்திகையில் ஈடுபட்டிருந்தபோது இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக ட்ராய்டர் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் குறித்த உலங்கு வானூர்திகளில் பத்து பேர் பயணித்த நிலையில் அவர்கள் அனைவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உயிரிழந்தவர்களின் சடலங்கள் லுமட் ராணுவ வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது யாழ்நகரை அண்மைத்து நாலுகாளுமடச் சந்தையில் இன்று மதியம் இடம்பெற்ற விபத்தில் முச்சக்கர வண்டி ஒன்று பட்டாரக வாகனத்துடன் விபத்துக்குள்ளாகி முற்றாக சேதமடைந்ததோடு முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் போலீசார் தெரிவித்துள்ளனர் இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் ஜால் மாணிப்பாய் காரைநகர் பிரதான வீதியில் நாலு கால் மடம் சந்தையில் அமைத்துள்ள அரைக்கு மாலை ஒன்றிலிருந்து பிரதான வீதியில் முச்சக்கர வண்டி பயணிக்க தொடங்கிய நிலையில் பின்புறமாக ஆறுகால் மடம் பகுதியிலிருந்து வருகை தந்து பட்டாரக வாகனம் மோதியது இதன்போது முச்சக்கர வண்டி முற்றாக சேதமடைந்த நிலையில் முச்சக்கர வண்டியினை செலுத்திய ஆறுகால் மடு பகுதியினை சேர்ந்த இருபது வயதான அஜிந்தன் என்னும் இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் ஜால் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் இதேவெளி பட்டாரக வாகனம் இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான மின் கம்பத்துடன் மோதி அளவில் சேதமடைந்த நிலையில் வாகன சாரதி காயங்களின்றி மீட்கப்பட்டார் சம்பவ இடத்திற்கு விரைந்து ஜால் மாவட்ட போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கொத்துமலை நீர்த்தேக்க பகுதிகளில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக செயின்ட் கிளர்ஸ் மற்றும் டோபன் நீர்வீழ்ச்சிகளின் நீர் கொள்ளளவு குறைந்துள்ளது உள்நாடு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளை கவர்ந்த நீர்வீழ்ச்சியாக இந்த இரண்டு நீர்வீழ்ச்சிகளும் விளங்குகின்றன இதேவேளை கொத்துமலை பகுதிகளில் நிலவும் கடும் வெப்பமான வானிலை காரணமாக கொத்துமலை நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டம் குறைந்துள்ளதாக நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர் இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன தொடர்ந்து சமூகத்தோடு இணைந்திருங்கள் நன்றி